வணக்கம் சார்.
வணக்கம்.
Indian Market ல தொடர்ந்து ஒரு கரெக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே இந்த கரெக்ஷன் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. ஸோ மார்க்கெட்டை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு? இது ஒரு டெம்பரரி கரெக்ஷன் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்லை ஏதாவது சீரியஸாக நோட் பண்ணுமா சார்?
ஆ இல்லை, இது ஒரு டெம்பரரி கரெக்ஷன் தான். ஏன்னா மூணு விஷயம் இருக்கு மார்க்கெட்டை எஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். ஒன்று வந்து ஜியோபொலிட்டிக்கல் அன்சர்டன்டி. திடீர்னு இவர் வந்து வெனிசுலா மேலே அட்டாக் பண்ணாரு, இப்போ கிரீன்லாண்ட் மேலே தாக்குதல் போடுவேன், இல்லை யாராவது சப்போர்ட் பண்ணால் டேரிஃப் போடுவேன்னு பயமுறுத்துறாரு. ஸோ அது ஒரு நெகட்டிவ் இது இருக்கு. ரெண்டாவது வந்து அர்னிங் சீசன் இப்போ தான் துவங்கியிருக்கு, மிக்சடாக தான் இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங் ஓஹோன்னு அர்னிங் சீசன் இன்னும் துவங்கலை. மூணாவது வந்து இப்போ பட்ஜெட் ஒன்றாம் தேதி வந்து பண்ண போகிறது. ஸோ பட்ஜெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட் மனசுல இருக்கு. இது மூணும் சேர்ந்து தான் இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு நர்வஸ்னஸ் கொடுக்கறது. பட் இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் நான் வந்து சொல்றேன் ரொம்ப கம்மி இம்பேக்ட் பண்றது. ஏன்னா இதே ஜியோ பொலிட்டிக்ஸ்னால இப்போ மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா stock market Japan, U S, Europe இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. Indian Market தான் டவுனாக இருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்த மட்டும் அந்த அளவுக்கு ஜியோ பொலிட்டிக்ஸோட இம்பாக்ட்னு நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவை பொறுத்த மட்டும் மோர் இந்த அர்னிங் சீசனும் இந்த பட்ஜெட் ரிலேட்டட் அன்சர்டன்டி இதுதான் அதிகமாக காரணம். அதனால நான் வந்து இந்த டெம்பரரியே தான் யோசிக்கிறேன். ஏன்னா அர்னிங் சீசன் போது அர்னிங்ஸ் ஏறத்தாழ ஒரு ப்ளஸ் மைனஸ்ல இருக்கிறதுனால டொமஸ்டிக் டிஐஐஸ் வந்து கொஞ்சம் வெயிட் பண்றாங்க, எந்த செக்டரோட ஃபுல்லாக ஏர்னிங்ஸ் வரட்டும். ஏன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸோட ஏர்னிங்ஸ் வந்து நல்லா இல்லைனாலும் கைடன்ஸ் நல்லா கொடுத்தாங்க, ஐடி நல்லா பண்ணிட்டு. பட் இப்போ விப்ரோ வந்து கொஞ்சம் நெகட்டிவாக சொன்னோன்னே அது நெகட்டிவாக போகுது. ஸோ ஒரு ஒரு கம்பெனியோட ஏர்னிங்ஸ் பேஸ் பண்ணி மார்க்கெட் கொஞ்சம் சென்டிமெண்ட்ல கொஞ்சம் மேலே கீழே போகிறதே தவிர ஒரு இந்த வாரமே ஒரு நூறு கம்பெனி போல ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ண போறாங்க. ஸோ இந்த வாரம் கடைசி, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் இன்னொரு முந்நூறு நானூறு. ஸோ பட்ஜெட் வரத்துக்குள்ள எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் கம்பெனி ரஃபா அந்த ரேஞ்சில் ரிசல்ட்ஸ் வந்துடும். ஃபர்ஸ்ட் பிப்ரவரி பட்ஜெட் வரும். ஸோ பட்ஜெட்ல எந்தெந்த செக்டர்ஸ்க்கு எப்படி பெனிஃபிட் வரப்போகிறது, எதுக்கு தாக்குதல் வரப்போகிறது, இதெல்லாம் ஒரு அன்சர்டன்டி. ஸோ டிஐஎஸ் வந்து காசு கையில் இருக்கு, ஆனால் இப்போ அதை டெப்ளாய் பண்ணாமல் வச்சுருக்காங்க, வெயிட் அண்ட் வாட்ச். எஃப்ஐஎஸ்க்கும் அதே கன்சர்ன் தான். ஏன்னா பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் மீட் பண்ணுவாங்களா, four point four percent commit பண்ணாங்க. அதில் சில சந்தேகங்கள் இருக்கு அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து மீட் பண்ணிடுவோம், அது வந்து டீட்டெயிலாக பேசலாம் அப்புறம். பட் அந்த வர வரைக்கும் அவங்களும் வந்து Indian Market ல காஷியஸாக இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு one week after the budget, பட்ஜெட்டோட news எல்லாம் ஃபுல்லாக அப்சார்ப் பண்ணி எல்லாம் பண்ணுறது பிப்ரவரி செவன்த் வாக்கில். பை the time result சீசன்லையும் உங்களுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் வந்துடும் செவன்த் ஃபெப்ரவரிக்குள்ள. ஸோ இது இந்த நர்வஸ்னஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் பிப்ரவரி வரைக்கும் ஒரு நர்வஸாக இருக்கும். அண்ட் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு மார்க்கெட்டோட கிளியர் கட்டாக செக்டோரல் டைரக்ஷன் கிடைக்கும். ஆனால் டொமஸ்டிக் பையிங் வந்து என்ன பார்த்தீங்கன்னா செக்டரல் ரொட்டேஷன் நடந்துட்டு இருக்கும். அதனால இப்போ ஒரு செக்டருக்கு நல்லா இருக்குன்னா இன்னொரு செக்டர் நல்லா இல்லைன்னா இந்த செக்டரை விற்று அந்த செக்டரை வாங்கி அப்படி தான் சுற்றி வரும். ஸோ ஓவரால் மார்க்கெட்டை நல்லா வளர்கிறதுக்கு எஃப்ஐஐயோட திரும்பி வர்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா டிஐஎஸ் வந்து இருக்கிற செக்டர்ல அலோகேட் சேஞ்ச் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அதிகமாக மாதம் போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி இன்ஃப்ளோஸ் வந்தது மியூச்சுவல் ஃபண்டுக்கு. அதை டெப்ளாய் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இவ்வளோ மார்க்கெட்டில் முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஒரு லிமிட்டட் தான் மார்க்கெட்டை தூக்கின்னு மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக எந்த செக்டர்ஸ் நல்லா ரிசல்ட்ஸ் காமிக்கிறதோ இல்லை பட்ஜெட்டில் சப்போர்ட் வருதோ அது கொஞ்சம் ஏறலாம். பட் ஓவரால் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் எனக்கு தெரிஞ்சு திருப்பியும் சொல்கிறேன்னா எஃப்ஐஐஎஸ் ஒரு மாதிரி திரும்பி வராப்புல இருந்தாதான். நான் இப்போ வந்து இந்த இந்தியா ட்ரேட் டீல் அந்த பேச்சுவார்த்தை வந்து இப்போ பேக் ஸ்ட்ரீட்ல போயிடுச்சு. ஏன்னா இப்போ ட்ரம்ப் கிரீன்லேண்ட் அதுதான் முக்கியமாக வந்துடும். அவங்க இந்தியன் ட்ரேட் டீல் பற்றி அவ்வளோ கவனமாக ஏதோ பண்ணுறாப்புல தெரியல. பட் யூரோப்பியன் ட்ரேட் டீல் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி, ஏன்னா அந்த யூரோப்பியன் ஹெட் வந்து ரிப்பப்ளிக் டேக்கு ஸ்பெஷல் கெஸ்டாக வராங்க. ஸோ அப்போ வந்து யூரோப்பியன் ட்ரேட் டீல் சைன் ஆகும். அது பியூஷ் கோயல் அவர்கள் மந்திரியா இருக்கிறவர் வந்து மதுரை வால் டீல்ஸ் அப்படின்னு ரொம்ப பெரிய டீலாக சொல்லியிருக்காரு. ஸோ அது நிஜமாவே அந்த மாதிரி ஒரு நல்ல டீலாக வந்தால் டுவெண்ட்டி செவன் ஃபெப்ரவரிக்கு அப்புறமே கொஞ்சம் அந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட்ல ஒரு பாசிட்டிவிட்டி வரலாம். பட் அதுக்காக எப்படியும் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். ஸோ மூணு ஈவெண்ட் இருக்கு. European trade deal twenty seventh வாக்கில் சைன் ஆகலாம், ஃபர்ஸ்ட் ஃபெப்ரவரி பட்ஜெட், அப்புறம் செவன்த் ஃபெப்ரவரிக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் கம்பெனி ஏர்னிங்ஸ் கொடுத்துட்டுனா ஒரு கிளியர் டைரக்ஷன் அப்போ வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாலட்டிலிட்டி இருக்கிறது ஒரு டெம்பரரி ஃபேஸ் தான். மற்றபடி வந்து மிட் ஃபெப்ரவரியிலேருந்து மார்க்கெட் கொஞ்சம் பிக்கப் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஏர்னிங்ஸ் பத்தி ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. ஏர்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜிஎஸ்டியில் ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்தது, அது இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஏர்னிங்ஸ்ல அது ரெஃப்ளெக்ட் ஆயிருக்குமா சார்? அப்படி ஆயிருந்ததுன்னா அது என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும்?
இல்லை, ஜிஎஸ்டினால கம்பெனி ஏர்னிங்ஸ்ல டைரெக்டாக நம்ம கோரிலேட் முடியாது. சேல்ஸ்ல தான் வரும். இப்போ ஆட்டோ கம்பெனி, ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அவங்களோட சேல்ஸ் எல்லாம் நல்லா போச்சுன்னு தெரியும். ஸோ சேல்ஸ் நல்லா போச்சு, ரெவன்யூஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. அதனால பட் அவங்க வந்து இந்த சேல்ஸ் அச்சீவ் பண்ணது ஜிஎஸ்டி கட் மட்டும் கஸ்டமருக்கு கொடுத்தாங்களா, இல்லை ஜிஎஸ்டி கட்டுக்கு மேலே மார்ஜினை இன்னும் கட் பண்ணி ப்ரைஸை ரொம்ப மலிவாக பண்ணி வால்யூம்ஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது ஏர்னிங்ஸ் தான் தெரியும். ஸோ அதோட இம்பேக்ட் வந்து ஆட்டோமொபைல் கம்பெனிஸோட ஏர்னிங்ஸ் வந்தால் தான் ஜிஎஸ்டியோடது ஃபேவரபுளாக உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். மற்ற கன்சியூமர் டியூரபிள் கம்பெனிஸ்லாம் அந்த அளவுக்கு இன்னும் சேல்ஸே வந்து கன்சியூமர் டியூரபிள்ஸ்லாம் அந்த மாதிரி ஏறின மாதிரி தெரியல. நான் எனக்கு ரெஃப்ரிஜரேட்டர், ஏர் கண்டிஷன்லாம் இந்த சம்மர் வந்தால் தான் அதோட சேல்ஸ் பிக்கப் ஆகும். ரியல் எஸ்டேட் செக்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்னும் பிக்கப் வரல ஜிஎஸ்டி கட்னால. ஸோ ஜி எஃப்எம்சிஜிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சின் குட்ஸுக்கு அதுக்கெல்லாம் டேக்ஸ் ஏற்றிருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜிலையும் ஒரு மாதிரி ஏர்னிங் சீசனில் ஓரளவுக்கு ஜிஎஸ்டியோட இம்பேக்ட் தெரியலாம். ஸோ ஏர்னிங் சீசனுக்கு வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு எஃப்எம்சிஜியோட கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும், ஆட்டோவில் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். பட் மற்ற செக்டர்ஸ்லாம் ஜிஎஸ்டியோட இம்பேக்ட் இன்னும் ஃபுல்லாக ஃபீல் ஆகலை, ஃபர்தர் குவார்ட்டர்ஸில் தான் தெரியும்.
அஹ் அதே மாதிரி எஃப்ஐஐஸ் எஃப்ஐஐஸும் வந்து பட்ஜெட்காக வெயிட் பண்றாங்க அப்படிங்கிறத பேசுறோம். ஸோ எஃப்ஐஐஸ்னால பட்ஜெட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா சார்? பட்ஜெட்ல ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறதோ இல்லை டேக்ஸ்ல ரிலாக்ஸேஷன் கொண்டு வரதோ அந்த மாதிரியான ஒரு டெசிஷனை கவர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு எஃப்ஐஐஸால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஆக்சுவலாக கவர்மெண்ட்க்கு வந்து ஃபாரினர்ஸ் இம்பார்ட்டன்ட் தான். பட் ரேட்டிங் ஏஜென்சிஸ்க்கு வந்து நம்மளோட ஃபிஸ்கல் டெபிசிட் டார்கெட்டை மீட் பண்ணுறோமா, அடுத்த வருஷத்துக்கு ஃபிஸ்கல் டெபிசிட் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறோம், இதை பேஸ் பண்ணி நம்ம ரேட்டிங் வந்து அப்கிரேடோ டவுன் கிரேடோ அப்படியே வச்சுக்கிறதோ ரேட்டிங் ஏஜென்சி அதை பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஐஸும் சரி எஃப்டிஐயும் சரி டெசிஷன் எடுப்பாங்க இந்தியா பற்றி. ஸோ கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் எஃப்ஐஐஸ் வந்து இன்னைக்கு ஆயில் ப்ரைஸ் ஏறினா வெளில போவாங்க, கரன்சி வீக் ஆச்சுன்னா வெளில போவாங்க. ஸோ பட்ஜெட்டில் வந்து ஸ்பெசிஃபிக்காக எஃப்ஐஎஸ் யோசிச்சுட்டு எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. எஃப்டிஐ முக்கியம் இந்தியாவுக்கு, இந்தியாவோட வளர்ப்புக்கு கேபிட்டல் தேவை. ஃபாரின் கேபிட்டல் வந்து ஃபேக்டரிஸ் அதுக்கெல்லாம் செட்டப் பண்ணுறதுக்கு ஃபாரின் கேபிட்டல் எஃப்டிஐ கேபிட்டல் வந்தால் அது நல்லது. ஸோ அதுக்கு ஃபேவரபுளான சில திங்ஸ் லைக் பிஎல்ஐ ஸ்கீம் அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணாங்கன்னா அதில் எஃப்டிஐ வர வாய்ப்பு இருக்கு. ஸோ மற்றபடி எஃப்ஐஐஸ் வந்து டெஃபினட்டாக பட்ஜெட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பே இல்லை சுத்தமாக. அவங்க டேக்ஸுக்கு அவங்க கே கேட்கலாம், பட் நம்ம நாட்டுக்கும் ஒரு வரியோட இன்கம் ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸும் கட் பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்டியும் கட் பண்ணிட்டாங்க. அதனால government revenues April to November நான் வந்து டேட்டா பார்த்தேன், கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸோட டேட்டா பார்த்தேன். கவர்மெண்ட் வந்து கார்பரேட் டேக்ஸஸ், அதாவது personal income tax, corporate tax, direct taxes வந்து ஆறு பர்சன்ட் தான் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டியும் மூணு பர்சன்ட் தான் வளர்ந்துருக்கு. ஸோ பட்ஜெட்ல வந்து நாமினல் ஜிடிபி வந்து பத்து பர்சன்ட் போகும்னு எதிர்பார்த்தாங்க. நாமினல் ஜிடிபியும் ஒரு எட்டரை பர்சன்ட் எட்டே முக்கால் பர்சன்ட் கிட்ட தான் வளர்ந்துருக்கு. ஸோ ஓவராலாக ரெவன்யூஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கு. ஸோ அதனால தான் ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா இந்த ரெவன்யூ டைட்டாக இருந்தாலும் ஃபிஸ்கல் டெபிசிட்டை மீட் பண்ணுறோங்கிற கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்கு. ஏன்னா ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ரெண்டே முக்கால் கோடி டிவிடெண்ட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. நிறைய பப்ளிக் செக்டர் கம்பெனியும் அவங்களோட டிவிடெண்டை ஏற்றிருக்காங்க. ஸோ கேபிட்டல் ரிசீட்ஸ் டிவிடெண்ட் மூலமா அவங்களுக்கு வந்து வந்து காப்பாத்திடுது. ஸோ ஏப்ரல் டு நவம்பர் டேட்டால இது கிளியரா தெரிஞ்சு கொடுத்து. ஸோ இந்த வருஷத்துக்கும் அதே மாதிரி அதை வச்சு கொஞ்சம் எக்ஸ்பெண்டிச்சரை கட் பண்ணி ஃபிஸ்கல் டெபிசிட்டை மீட் பண்ணிடுவாங்க. பட் இந்த நேரத்தில் நம்ம அவ்வளோ டைட்டாக பட்ஜெட் ஃபைனான்சஸை மேனேஜ் பண்ணுற நேரத்தில் இன்னும் எஃப்ஐஐக்கு இன்கம் டேக்ஸ் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்ல ரிலீஃப் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் எஃப்ஐஎஸ் இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போவாங்க. எஃப்டிஐ கேபிட்டல் தான் உங்களுக்கு முக்கியம். ஸோ எனக்கு தெரிஞ்ச உங்க கேள்விக்கு வந்து வெதர் எஃப்ஐஐஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் பட்ஜெட்னா டெஃபினெட்லி not. ஏன்னா கவர்மெண்ட் வந்து எஃப்ஐஎஸ் கேபிட்டல் மார்க்கெட்டுக்கு வருவாங்க, பட் நாட்டோட வளர்ச்சிக்கு தேவை எஃப்டிஐ, அது வந்து எக்கானமிக் க்ரோத்தை சப்போர்ட் பண்ணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு I would not say that F I Is, but சில டெசிஷன் இப்போ செபி ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் டெய்லி வாங்கி விற்கிறது இருக்குங்க இல்லையா? ஸோ இப்போ இருக்க ரூல் என்னன்னா, அவங்க ஏதாவது ஒரு ஷேர் வாங்கணும்னா அதுக்கு காசு இந்தியாவில் கொண்டு வரணும், டாலர்.
அதே நாள் ஏதாவது வித்தாங்கன்னா அந்த பணம் வெளியில எடுத்துன்னு போகலாம். ஆனா இன்னைக்கு நான் அதை விற்கிறேன், இதை வாங்குறேன், அதை நெட் பண்ணிடு அப்படின்னு அலோவ் பண்ணல. ஸோ தனியா நீங்க வாங்குறதுக்கெல்லாம் கேஷ் போடணும். அப்புறம் உங்களுக்கு வித் வித்த உடனே அந்த ஷேர்ஸை வித்துட்டு அந்த பணம் வெளில எடுத்து போறதுக்கு பேங்க் மூலமா நீங்க வெளில எடுத்துன்னு போகலாம். ஸோ டபுள் டிரான்சாக்ஷன், ஒரு ஒருத்தரையும் ஒரு பை ஒரு செல் தனித்தனியா இருந்தது. இப்போ ஒரு கன்சல்டேஷன் பேபி செபை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல நெட்டிங் ஆஃப் அலோவ் பண்ண போறாங்க. ஸோ இன்னைக்கே ஒரு ஷேரை வாங்கிட்டு இன்னொரு ஷேரை விற்கிறோம்னா அது நெட்டா இன்னைக்கு என்னவோ அந்த நெட் டிஃப்ரென்ஸ் மட்டும் நீங்க உள்ள போட்டா போதும், இந்த நெட் டிஃப்ரென்ஸ் மட்டும் வெளில போடலாம் அப்படின்னு ஒரு அதுவே வந்து எஃப்ஐஎஸ்க்கு ஒரு பாசிட்டிவ். ஸோ அது பட்ஜெட்ல வரல, செபியோட கன்சல்டேஷன் பில் இருக்கு. ஸோ அது இம்ப்ளிமெண்ட் ஆனாலே அது எஃப்ஐஎஸ்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவ். ஸோ அது எப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ இன்னும் அவங்களுக்கு பாரோயிங் காஸ்ட் அந்த அளவுக்கு குறையும் எஃப்ஐஎஸ்க்கு, டிரான்சாக்ஷன் காஸ்ட் பை செல், இன்னும் டாலர் வாங்குறதும் டாலர் விற்கிறதுலையும் ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் இருக்கும், அதுல அவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ஒரு எஃப்ஐஎஸ்க்கு ரொம்ப பாசிட்டிவா செபி ஒரு கன்சல்டேஷன் போட்டிருக்காங்க. அதோட இம்பேக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னே கொஞ்சம் எஃப்ஐஎஸ்க்கு பாசிட்டிவிட்டி வந்துடும். பட் பட்ஜெட்ல அந்த மாதிரி அதுக்காக ஸ்பெஷலாக ஒன்றும் நான் எதிர்பார்க்கல.
எஃப்ஐஐஸோட ரோல் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பேசுகிறோம். இன்னொரு பக்கம் குளோபலாக நடக்கிற அன்சர்டனிட்டி, ஸோ அதுவும் மார்க்கெட்டில் ஒரு சின்ன இம்பாக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதெல்லாம் சால்வ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியும் தெரியல. அந்த அன்சர்டனிட்டி ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகுது. ஸோ அதுவும் மார்க்கெட்டை ஒரு லாங் டேர்ம்ல ஹர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை ஹர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ திங்ஸ் நான் சொல்லுவேன். ஜியோ பாலிட்டிக்ஸ்னால உங்களுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு கோல்டு சில்வர் விலை ஏறும், ரைட்? ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டொமஸ்டிக் இந்தியன் இன்வெஸ்டரே வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் பணம் போடுறதுக்கு பதிலாக கோல்டு இடிஎஃப்லையும் சில்வர் இடிஎஃப்லையும் பணம் போட்டால் அந்த அளவுக்கு ஈக்விட்டி மார்க்கெட்டு பணம் கம்மியாக கிடைக்கும். ஸோ இன்டைரக்டாக அதோட இம்பேக்ட் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் தெரியும், number one. Number two impact என்னன்னா குளோபலாக வெறும் கோல்டு அண்ட் சில்வர் மட்டும் இல்லை, பட் மெட்டல்ஸ் பேக்லேயே ஒரு பாசிட்டிவிட்டி வருது. ஸோ இப்போ இங்கே வந்து அந்த இருக்கிற மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாம் ப்ளஸ் சில்வர் விலை ஏறிட்டுனா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி எடுத்துக்கிறேன், இந்துஸ்தான் சிங்க், அவங்க வந்து நிறைய சில்வர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கம்பெனி ஸ்பெசிஃபிக்காக நான் பேச மாட்டேன், பட் எதுக்கு சொல்றேன்னா அவங்க ஷேர் விலை ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால மெட்டல்ஸ்க்கு ஆக்சுவலாக ஜியோ பாலிட்டிக்ஸ்னால பாசிட்டிவா எஃபெக்ட் வரக்கூட வாய்ப்பு இருக்கு, ரெண்டாவது. மூணாவது என்னன்னா இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்னால இந்த எஃப்ஐஐ இருந்தனால டாலர் ஓட என்ன ஸ்ட்ரென்தனிங் வீக்கனிங் பொறுத்தவரை இந்தியன் ருபி வந்து வீக்கன் ஆச்சுன்னா அது வந்து I T sector, pharma sector, export செக்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவ். ஸோ அதுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் வரலாம். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து ஒரு தடவை வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து இந்தியா பாதிக்கும் அப்படின்னு கிளீனாக சொல்ல முடியாது. பட் நான் சொன்ன மாதிரி இன்டைரக்ட் எஃபெக்ட் தான். பட் மற்றபடி இந்த கரண்ட் லெவல் ஆஃப் ஜியோ பாலிட்டிக்ஸ்ல வந்து இந்தியா ப்ரெசென்ட்டே இல்லை. ஏன்னா ஈரான் கிட்டயும் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக ஒன்றும் ரெண்டு பில்லியனுக்குள்ள தான் இருக்கு நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் ஈரானுக்கு.
வெனிசுலா கூட கூட நம்மளுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை, நம்மளுக்கு கிரீன்லாண்டோடையும் கூடிய சம்மந்தம் இல்லை. ஸோ ஜென்ரலாக இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்தியா ஸ்பெசிஃபிக்காக இல்லை. எஃப்ஐஎஸ் வந்து இந்தியா ஸ்பெசிஃபிக்காக பணம் எடுக்கிறதோ ஏதோ பண்ணுறதோ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசி டிசைட் பண்ணலாம். ஓவரால் எமர்ஜிங் மார்க்கெட் ஃப்ளோஸ் கொஞ்சம் இந்த மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸ்னால கம்மியான அந்த அளவுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக தான் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு லிமிடெட் இம்பாக்ட் தான் இருக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்தியாவில். ப்ளஸ் பட் நான் சொன்ன அந்த செக்டர்ஸ் கோல்டு சில்வருக்கு பாசிட்டிவிட்டி வரும், மெட்டல்ஸ்க்கு பாசிட்டிவ் வரும், அதனால அதோட ரிலேட்டட் இம்பாக்ட் மார்க்கெட்டுக்கு வரலாம்.
இந்தியன் மார்க்கெட்ல எஃப்ஐஐஸோட கான்ட்ரிபியூஷன் வந்து ஹிஸ்டாரிக் லோல இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த டைம்ல டிஐஐஸோட ரோல் என்னவா இருக்கு? ஒருவேளை டிஐஐஸ் இவ்வளோ இவ்வளோ பணம் உள்ள கொண்டு வரல அப்படின்னா மார்க்கெட்டோட நிலைமை என்னவா இருந்திருக்கும் சார்?
ஸோ டிஐயோட ரோல் டிஃபைன் பண்ணோன்னா ஒரு வண்டியில வந்து ஷாக் அப்சார்பர் மாதிரிங்க.
ஓகே.
மேடும் பள்ளும் போறச்ச அந்த ஷாக்ஸ் வந்து அதிகமாக உங்க பாடியில தெரியாம இருக்கிறதுக்கு ஷாக் அப்சார்பர் தானே வேலை பண்றது, மோட்டார் சைக்கிள்லையோ கார்லையோ. டிஐஎஸோட வேலை அதான். அதாவது எஃப்ஐஎஸ் வித்தாங்கன்னா அந்த இம்பேக்டை இங்கே கம்மி பண்ணணும். அது கம்மி பண்றதுக்கு என்ன, பட் எஃப்ஐஎஸ் விற்கிறது எல்லாத்தையும் வாங்க மாட்டாங்க. ஸோ செக்டரெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. இப்போ லாஸ்ட் இயர் எடுத்த எக்ஸாம்பிள் எடுத்துங்க, twenty eighteen point five billion dollar F I S விற்றாங்க. ஸோ டிஐஎஸ் கிட்டத்தட்ட அது எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் ரஃப்ல ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் கோடின்னு வச்சுங்க, ரூபாயில் பார்த்தா ஒன்றரை முக்கால் லட்சம் கோடி. அப்போது டிஐஎஸ் வந்து எட்டு லட்சம் கோடி வாங்கினாங்க. அப்போ என்னாச்சு, லார்ஜ் கேப்ஸ் ஒரு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்தது, மிட் கேப்ஸ் ஒரு மாதிரி அஞ்சு பர்சன்ட், ஸ்மால் கேப்ஸ் நெகட்டிவாக கொடுத்தது. ஸோ கிளியராக டிஐஎஸ் வந்து எஃப்ஐஎஸ் வாங்குற விற்கிற இதை வந்து வாங்கி மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் எல்லா லெவல் ஆஃப் மார்க்கெட்டையும் சப்போர்ட் பண்ண முடியாது. ஒரு லார்ஜ் கேப் என்ன உடனே ஸ்மால் கேப்பை விட்டு கொடுத்துட்டாங்க ஒரு பக்கம். அதே மாதிரி செக்டோரலி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வித்தாங்க, இது ஐடி எல்லாம் கூட வித்தாங்க. ஏன்னா ஐடி வந்து இண்டெக்ஸ்லேயே ஒரு நல்ல லெவன் பர்சன்ட் ஹோல்டிங் இருக்கு. ஸோ ஐடி விற்கிறச்சு டிஐஎஸ் ஐடி வாங்கலை, அதனால ஐடி தான் வர்ஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டராக இருந்தது. பட் அட் சேம் டைம் பேங்க்ஸும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இண்டெக்ஸ்ல. ஸோ பேங்க்ஸ் நல்லா வாங்கினாங்க. ஸோ பேங்க்ஸ் தான் பெஸ்ட் பர்ஃபார்மிங் லாஸ்ட் டைம் இருக்கு. ஸோ டிஐஎஸ் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு மூணு விஷயம். ஒன்று, ஷாக் அப்சார்ப் பண்றாங்க, ஓவராலாக மார்க்கெட்ல இம்பாக்டை குறைக்க பார்க்குறாங்க. எஸ்பெஷலி மார்க்கெட்டுங்கிறது பொதுமக்கள் பார்க்கறது ஒரு Sensex ஒரு Nifty யை தான் மார்க்கெட்டுன்னு பார்க்குறாங்க. பட் ஜெனுவினா மார்க்கெட்டுன்னு பார்த்தா மொத்தம் ஐயாயிரம் கம்பெனி இருக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல. So overall breadth of the மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த top end large cap large mid cap கம்பெனிஸ்ல வந்து இந்த எஃப்ஐஎஸ் மெயினாக அங்கே தான் அவங்க வித்து வாங்குறது அவங்க அதிகம். ஸ்மால் கேப்ல ரொம்ப கம்மி எஃப்ஐயோட பார்ட்டிசிபேஷன். ஸோ டிஐஎஸ் என்ன பண்றாங்கன்னா இந்த லார்ஜ் கேப்ஸ்ல உள்ள வாலட்டிலிட்டியை சப்போர்ட் ப்ரொடெக்ட் பண்றாங்க. ஏன்னா அதுதான் அவங்க விற்கிறாங்க, இவங்க அந்த அளவுக்கு அதை வாங்குற. ஏன் இவங்க வந்து அதை ப்ரிஃபர் பண்றாங்கன்னா இந்தியன் எக்கானமியோட க்ரோத் ஸ்டோரி ஜிடிபி க்ரோத் நல்லா இருக்கே தவிர நாமினல் ஜிடிபி க்ரோத் கொஞ்சம் ஸ்லோ டவுன் தான் இருக்கு. பத்து பர்சன்ட் லாஸ்ட் பட்ஜெட்ல எதிர்பார்த்திருக்கு, இந்த வருஷம் எட்டரைக்கு தான் வந்திருக்கு. So domestic small cap and mid கேப்போட valuations ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ டிஐஎஸ் வந்து என்ன ப்ரிஃபர் பண்றாங்கன்னா அந்த லார்ஜ் கேப்ஸ், ஏன்னா அது டுவெண்ட்டி ஒன் பிஇ ரேஷியோல இருக்கு, mid cap and small cap thirty two P E ரேஷியோல இருக்கு. ஸோ பத்து பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்கு வேல்யூவேஷன். ஸோ டிஐஎஸ் என்ன ப்ரிஃபர் பண்றாங்கன்னா, சரி அந்த டுவெண்ட்டி ஒன் பிஇ ரேஷியோ கொஞ்சம் ரீசன்ட் மலிவா இருக்கிறது, அதுல கொஞ்சம் விலை இறங்கிடுச்சுன்னா அதுவே சேஃபரா, ஏன்னா இன்னும் விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இருக்குன்னு சொல்லிட்டு டிஐஎஸும் லார்ஜ் கேப் ஓரியன்டா ப்ரொடெக்ட் பண்ணால மார்க்கெட்டுக்கு ஓரளவுக்கு வாலட்டிலிட்டி கம்மி பண்றாங்க. மார்க்கெட்னு சொல்றது இந்த large cap indices. But broader மார்க்கெட்டை அவங்களால ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணி அர்னிங்ஸ் க்ரோத் வரணும், அப்போதான் அவங்களுக்கு அதுல கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அதனால தான் அர்னிங்ஸ் சீசன் ரொம்ப முக்கியம். அதுல வந்து மிட் கேப்ஸ் அண்ட் ஸ்மால் கேப்ஸ்ல வந்து அந்த நல்ல ஏர்னிங்ஸை காமிச்சு இந்த வேல்யூவேஷன் ஜஸ்டிஃபை பண்ணா அப்போ டிஐஎஸ் டெஃபினட்டா அந்த ஸ்டாக்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒன்று. அண்ட் சிமிலர்லி செக்டர்ஸ், ஏன் ஏர்னிங் சீசன் தான் முக்கியம்னு சொல்றேன்னா, எந்த செக்டர்ல ஏர்னிங்ஸ் நல்லா இருக்கு, ரெண்டாவது எந்த செக்டர்ல ஏர்னிங்ஸ் கைடன்ஸ் நல்லா சொல்றாங்க, அதான் இந்த வர வருஷத்துல எங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு இந்த கம்பெனி வந்து குவார்டர்லி ஏர்னிங்ஸ் கான் கால் இருக்கும், conference call with all the analyst. அப்போ அவங்க சொல்றாங்க இல்லையா எனக்கு ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த செக்டரை வாங்குவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு டிஐஎஸ் வந்து மெயினா A shock absorber, B earnings செக்டரலா domestic orient டைரக்ஷனை decide பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப விழறதுக்கு வாய்ப்பு இல்லை இதனால மார்க்கெட்ல. ஏன்னா எந்த ஸ்டாக் ப்ரைஸோ செக்டரோட தனியா ரொம்ப விலை இறங்கிடுச்சுன்னா அதை வாங்குறதுக்கு டிஐஎஸ்கெல்லாம் பணம் இருக்கு. ஸோ டெஃபினட்டா நீங்க வந்து வாலட்டிலிட்டி அவங்களால கம்மி பண்ண முடியும், பட் கம்ப்ளீட்டா எலிமினேட் பண்ண முடியாது. At the same time sharp ஃபால்லேருந்து மார்க்கெட்டை ப்ரொடெக்ட் பண்ண முடியும்.
கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ மார்க்கெட்டோட ட்ரெண்டை மாற்றுறதுக்கு அதை அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல ஒரு ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி பிளான் பண்ணணும் சார்?
ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து டைரெக்டாக போய் ஒரு ஸ்டாக்ஸ், ஏன்னா நிறைய பேர் இந்த ட்ரேடர்ஸ் வந்து பட்ஜெட்ல வந்து டிஃபென்ஸ்க்கு வரும், ரயில்வேஸ்க்கு வரும்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல ஒரு பெட் எடுத்து அதை ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ஸ்பெக்குலேட்டராக இருந்தால் அவங்க கையில் விட்டுருங்க. பட் ஆஸ் அ இன்வெஸ்டர் இப்போ போய் ஸ்டாக்ஸ் இண்டிவிஜுவலாக தேர்ந்தெடுத்து வாங்குறது, ஏன்னா எர்னிங்ஸும் கைடன்ஸும் இல்லை, பட்ஜெட்ல என்ன சப்போர்ட் இருக்கிறது ரெண்டுமே தெரியாது. ஸோ இப்போ ஒரு பிளாக் ஹோல் மாதிரி இருக்கு, ரைட்? ஸோ இந்த நேரத்தில் இண்டிவிஜுவலாக நான் சொன்னேன்னா உங்களுக்கு கேஷ் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு டைவர்சிஃபைடு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு அந்த ஃபண்ட் மேனேஜர் குயிக்காக டிசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைட் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. ரெண்டாவது ஒத்தமட்டமாக லம்சமாக போடுறதோட கொஞ்சம் ஸ்டாகர் பண்ணீங்கன்னா இந்த வாலட்டிலிட்டி இருக்க போகிறது இல்லையா, பட்ஜெட்க்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும். ஸோ அந்த வாலட்டிலிட்டியில் உங்களுக்கு மேலதாட இறங்கி இறங்குறதுனால கொஞ்சம் ஸ்டாகர் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மியூச்சுவல் ஃபண்டை நம்புங்க. அண்ட் அதில் எந்த டைப் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டு பார்க்கணும்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஒரு பக்கம் மல்டி கேப் ஃபண்ட், ஏன்னா அதில் large cap, mid cap, small cap மூணு வாங்கக்கூடிய தகுதி இருக்கு. ஃப்ளெக்ஸி கேப்லையும் இருக்கு. பட் ஃப்ளெக்ஸி கேப்ல என்னன்னா அவங்க ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு பெஞ்ச் மார்க் வந்து Nifty ஃபைவ் ஹண்ட்ரட். அந்த Nifty ஃபைவ் ஹண்ட்ரட்ல seventy five percent large cap weightage இருக்கு. ஸோ அதனால ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஒரு ஃப்ளெக்ஸி கேப்ல அதிகமாக மிட் அண்ட் ஸ்மால் கேப் ரொம்ப அதிகமாக வாங்க முடியாது. ஏன்னா உங்க இண்டெக்ஸ்க்கு அகேன்ஸ்டா போறீங்க. வேற மல்டி கேப்ல அப்படி இல்லை. செபி ரூல் படியே twenty five twenty five twenty five large mid ஸ்மால்ல போட்டே ஆகணும். ஸோ நல்ல டைவர்சிஃபிகேஷன் மல்டி கேப்ல உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மல்டி அசெட்ல நான் ரெக்கமெண்ட் பண்றேன். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஜியோ பொலிட்டிக்கல் அன்சர்டன்டியில உங்களுக்கு இந்த கோல்டு அண்ட் சில்வர் நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ மல்டி அசெட்ஸ் ஃபண்ட் மூலமா உங்களுக்கு அந்த கோல்டு சில்வர் அலோகேஷனும் கிடைக்கும். ஒரு ஈக்விட்டி டாக்ஸேஷனோட நீங்க கோல்டு சில்வர் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த போர்ட்ஃபோலியோல இது ரெண்டும் ஒரு மாதிரி சேஃபர் ஆப்ஷன்ஸ், ப்ராட் பேஸ் டைவர்சிஃபைடா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அதான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான்.
ஸோ மார்க்கெட்டோட இந்த கரெக்ஷன்ஸை ஒரு இன்வெஸ்டர் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.